உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
அமைப்பாய் திரள்வோம், அதிகாரம் வெல்வோம், சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்ற தலைவரின் கொள்கை முழக்கத்தோடு எனது உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த இடம் துபாயில் நான் வசித்துக் கொண்டிருக்கும் இடம். தமிழ்நாட்டில் அன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்றாலே ஒடுக்க நினைத்த ஆதிக்க கைகளை திருமா என்ற ஒற்றை தலைவனால் உடைத்தெறியப்பட்டது. இது திருமா காலம். இனி தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகெங்கும் சிறுத்தை என்ற அடையாளத்தோடு உலா வந்து கொண்டிருக்கும் என் உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வணக்கம். நடைபெற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் வெல்லப்போவது யார்? மக்களின் ஒற்றுமையை விரும்பும் சனநாயகமா? இல்லை, மக்களின் ஒற்றுமையை சீர்குலைக்க வந்த சாதியவாத மதவாத சனாதனமா? ஜூன் மாதம் தொடக்கத்தில் முடிவுக்கு வருகிறது. காத்திருந்து பார்ப்போம். சனநாயகமா சனாதனமா? மற்ற தேர்தல்களை விட இந்த தேர்தலில் மிகவும் கடினமான உழைப்பு, உறக்கமில்லாமல், உணவு அருந்தாமல், ஓய்வெடுக்காமல், தன் கால் பாதங்கள் இரண்டும் வீங்கிய நிலையிலும் கூட பிரச்சாரம் செய்து வந்த தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் மிகவும் கடினமான உழைப்பை கொடுத்திருக்கிறார். எதற்காக? மக்கள் நலனை கருதி மக்களிடையே பிரிவினவாதத்தை உண்டாக்கி ஒற்றுமையை சீர்குலைக்க நினைக்கும் தீய சக்திகளை விரட்டி அடிக்க வேண்டும் என்பதற்காக ஓடோடி இரவு பகலும் பாராமல் உழைத்து கொண்டிருக்கும் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பாதுகாப்போம், பாதுகாப்போம். புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர் அவர்களின் வழியில் போராடி கொண்டிருக்கும் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களை பாதுகாப்போம். தன் குடும்பம், தன் சாதி, தன் மதம் என்று பார்க்காமல் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்காக தினம் தினம் போராடி கொண்டிருக்கும் டாக்டர் தொல் திருமாவளவர் அவர்களை பாதுகாப்போம். ஜெய் பீம். தோழர்கள் அனைவருக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.
जय भीम बोला जय भीम।